இல்லையே. சுவாமியே என்னப்பா? அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. என்ன உங்க ஏரியாவில் அங்காளம்மன் இருக்கோ? ஆ? செங்காளம்மன், அங்காளம்மன், அங்கம்மன் எல்லாமும் இருக்காங்க. உன் பிள்ளைகளுக்கு என்னப்பா செஞ்சு தரணும்? காரணம் எப்பா, பெரிய சுமையா இருக்கு ஐயா. வாப்பா வா, உனக்கு பணம் கொடுக்க சொல்லி உத்தரவு. உன் கடனை தீர்த்து தாரேன், கவலைகளை நீக்கி தாரேன். இந்தா அப்படி வெற்றி விடு, சென்று வா. பாலக்காட்டு எல்லை, கேரளம். கருப்பசாமிக்கு கால் விட்டுவாங்க. அவன் கண்ணூர், கண்ணூர் தானடா? என்ன? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எந்த ஊரு? எழுத்தெல்லாம் தமிழ் எழுதியிருக்கு. ஆ. உட்காருங்க. இது யாருடா? இவருடைய வாழ்க்கையை பத்தி உனக்கு என்ன செஞ்சு தரணும்? என்னப்பா பண்ணி தரணும்? கொஞ்சம் கண்ண மூடுங்க. 3 ஆண்டு காலங்களாக உங்களுடைய குடும்பத்துல நிறைய பண இழப்பு, உறவில் நிம்மதி இழப்பு, தொழில நஷ்டம், மன வருத்தம் இதெல்லாம் நடக்கும். இதுக்கெல்லாம் யாரும் மந்திர தந்திரம்லாம் பண்ணல, கிரக சாந்தி நிலைகளால் உருவாக்கப்பட்டவை. ஆனா இப்போ உங்களுடைய டாக்குமெண்ட் சொத்துக்கள்லாம் ஒரு இடத்துல லாக் ஆகிருக்கு. அதுல இருந்து உங்களை மீட்டி வெளியாக்கி தந்தா போதுங்களா? கால் சொல்லலாம். இது என்ன தம்பி? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாப்பா. 6 மாத காலங்கள்ல சொத்துக்களை மீட்டி தரேன், பணம் வந்து சேரும். செம்மையா இருந்துதான் வா மகளே, எல்லா நிலைமையும் உயர்ந்திருப்பேன். வாமா பக்கத்துல அடுத்த உத்தரவுல படிப்படியா எல்லாத்தையும் நிறைவேற்றுவேன். அதே பாலக்காடு எல்லை குடும்பத்தோடு.
கிளி வருது, என்ன காரணம்? பொம்பளை பிள்ளை இருக்கா? 3 பொண்ணு. அதான் கிளினா கேரளாவில் கிளினா பொண்ணு, பொம்பளைன்னா ஆம்பளை பையன். என்ன அப்படிதானடா? ஏ போத்தி, ஏடா போத்தி எங்கடா இருக்கா? கால் வந்துருவாங்க. இவ்வளோ தெய்வம் நிறைய வருது. என்ன பிள்ளை இருக்கு? உட்கார். அம்மா 20 நாள் கழிச்சு வந்து என்னைய பாருமா. உன் வீட்டுக்குள்ள எனக்கு குதிரை போக மாட்டேக்கு. ஒரு பிள்ளைக்கு டைம் சரியில்லை, புரியுதா? மந்த்லி சம்பந்தமான விஷயம் ஒரு பிள்ளைக்கு 7 நாள் கழியலை, அதனால் குதிரை வாசலுக்குள்ள போகலை. 20 நாள் கழிச்சு என்னைய வந்து பாரு. சரி, அதை நான் சரியாக்கி தரேன். தைரியமா கால் வந்துடலாம். கருவசாமிக்கு அடுத்து பாண்டிச்சேரி. உங்க அம்மா யாரு? உங்க ஃப்ரெண்டு. நோயை தீர்த்தார. இந்த பிறண்டு நல்லா இருப்பா, ஃபங்க்ஷன் ஓகே பண்ணித்தாரு. பாண்டிச்சேரி வாப்பா. சுவாமியே சபரிமலைக்கு போயிட்டு வந்தியா? கால் வந்துவா. பாண்டிச்சேரி மாவட்டம் தான். உன்னுடைய தொழிலையும் நல்லாக்கி தரணும். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எவ்வளவோ மாற்றத்தை கொண்டு வந்துட்டேன். மெல்ல மெல்ல இன்னும் இணைத்து நல்லா வாழ வச்சு தரணும். அதுதான் போதுங்களா? வெற்றி மாலை கொடுப்பா, ஏற்பாடு பண்ணி தரேன். ஏன் கவலைப்படாத? என்னைய மனசுக்குள்ள என்னடா, இந்தா உன் வீடு பிரச்சனை கடன் பிரச்சனை தீரும். இந்தா மகனே, செல்வாக்கா இருந்து வா. அள்ளி தந்த செல்வம் அளவில்லாமல் பெறுவோம். காரைக்கால் இல்லை, காரைக்கால் யாருப்பா? காரைக்கால் யாரு? காரைக்கால்,
காரைக்கால் தான் பக்தர் வாங்க. காரைக்கால்.
காரைக்கால் கால் வந்து வரலாம். காரைக்காலாமா உனக்கு? ரோட்ல வலது புறத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்கு, பிள்ளையார் கோயில். அந்த தெருவுக்குள்ள போனா லாஸ்டா உன் வீடு வரும் போல இருக்கு. என்ன கால் வந்துட்டு வா.
வா. பணத்தால ஒருத்தர்கிட்ட ஒரு பாதிப்பும் ஒரு பகையும் வந்து சேர்ந்திருக்கு குடும்பத்துல. அதை வெற்றியாக்கி தரேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய மனக்குழப்பமும் துயரமும் இருக்கு, சரியாக்குவோம். பொட்டு வச்சிருக்க பொட்டு, பொட்டு வச்சிருக்கிய பொட்டு, வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? அவருடைய மனசு நல்லா இருக்கா? கால் வந்துட்டு வா. என்ன வேணும் வேற? பாஸ்போர்ட் செல்லும், விசா வரும், வெற்றி நடக்கும், கடன் தீரும். ஓடிப்போ. கருப்பசாமிக்கு அதே காரைக்கால் பகுதி. வாடா செல்ல மகனே, வா, கால் வந்துட்டு வா. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். நண்பர்கள்லாம் எங்கப்பா இருக்காங்க? அவங்களால உனக்கு பணம்லாம் வரணுமா? வந்துருச்சாப்பா?
இன்னும் வரல சார்.
ஏப்பா அவங்களுக்கு உரிமை சொல்லி பணமெல்லாம் கொடுத்த? நீ இழுச்சு வாயனாப்பா. எப்பா என் ராசா காலில் வந்து வாப்பா. அதான் அன்பிலார் எல்லாம் தமக்கு. உன் பணங்களெல்லாம் வாங்கி தரேன். இன்னும் ஒரு பயணம் கடல் கடந்து நீ போக வேண்டியிருக்கு. போயிட்டு வரையா?
நம்ம பையனுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிட்டே நடக்க மாட்டேங்குது.
இந்த மாதம் நடந்துரும். நீயும் வேணாலும் போகலாம். உன் வீட்டில் ஒருத்தருக்கு நிச்சயமா உறுதி வந்தாச்சு. கவலைப்படாத. நீங்க நினைக்கிற கம்பெனியவே தாரேன், வெற்றியாக்கி தரேன்.
இப்போ வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்பி கொடுத்தீங்க, தொழில் ரொம்ப மந்தமாக இருக்கு சார்.
என்னைய தனியாக அடுத்த வாரம் வந்து பாருடா செல்லம். போயிட்டு வராத்தா, போயிட்டு வா. சுவாமியே கருப்புசாமி. ஆமா, அப்படியா? சரி, கேட்டு பாக்குறேன். அடுத்து யாரு? திருவண்ணாமலைக்கு அரோகரா. அன்பு எப்பா?
திருவண்ணாமலை பக்தர்கள் அப்படியே நின்னுங்க, அப்படியே நின்னுங்க.
பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? இல்லை, இது யாரு? கல்யாணம் முடிச்சிட்டியா? ஆ கால் வந்துட்டு வா. அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதை.
புத்தி கெட்ட பேவுளி என் தலையில கட்டி வச்சு நல்ல வாழ்வான்னு என்னை நீ குறை சொல்லுதியா அப்படின்னு இவ வீட்டை சார்ந்தவங்கெல்லாம் சொல்லி அவமானப்படுத்துறாங்கள அப்பா. காலில் விழுந்துவா. நல்ல பொண்டாட்டியவே காப்பாற்ற முடியாத எத்தனை பேர் இருக்கான். கூர்மையா பார்த்த மேல பேர பிள்ளைல இன்னொருத்தர் காலில் விழுந்துவா. ஆமா, உங்களுக்கெல்லாம் எந்த ஊரு? கேள்விப்பட்டப்பா. இப்ப என்ன செய்யணுங்கள? அவனை எப்படியாவது சம்மதிக்க வச்சு உங்களை பிரியாம காப்பாற்றணும், அதானே? உனக்கு அது சரிதான், இவளுக்கும் சரிதான். ஆனா அவருக்கு இவா சரியில்லை. அவன் அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்றான், டென்ஷன் பண்றான். எப்படியோ மனசை மாத்தி நிம்மதியா வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு நீ உட்கார், கால் வந்துட்டு வா. குழப்பம்தான் இருக்கும். அவ பிறப்பு அம்சம் அப்படித்தான். புரியுதா? வா, இந்தா உன் வீட்டுக்காரர் உன்னை தேடி வருவார், சேர்த்து கொள்வார். ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், முத்துமாரின்னு பேர் வச்சுக்கா. புரியுதா? கருப்பசாமிக்கு அதே திருவண்ணாமலை என் பணத்தை ஒருத்தன் ஏமாத்திட்டான் ஐயா கருப்பசாமி, எனக்கு வாங்கித்தாங்க. கால் வந்துட்டோடா எலி. பாப்பா, நீதிமன்றம் காவல் நிலையம் எல்லாம் போன பிறகும் அவன் டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கான். கருப்பசாமியால முடியாதது என்ன இருக்கு? அவனை எப்படியாவது மாத்தி நீதியோட எனக்கு பணத்தை தர வைக்கணும்னு என்னைய கேட்க ஒரு முறை கால் வந்துட்டு வாடா. உட்கார்ந்துட்டான். 70 நாட்கள் கால அவகாசத்துல அவனை உன்கிட்ட சமாதானமா பேச வர வைக்கிறேன். அதுல உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பணம் தந்துடுவான். உன்னை அவன் ஏமாற்ற மாட்டான், நான் காப்பாற்றுறேன். இந்தா ஜெயிச்சு வாடா மகனே. அப்படியா? கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா? யாருக்குண்ணே? அதான பார்த்தேன். நீ சிரிக்க சிரிப்பை பார்த்து எனக்கே சந்தேகம் வந்துருச்சே. சரிவா, 1000 சிரிப்பு இருந்தாலும் உள்ளத்துக்குள்ள நீ அழுதுகிட்டு தானே இருக்க. கால் வந்துட்டு.
ஏப்பா சங்கு சத்தம் கேட்க எங்கப்பா கேட்க? திருவண்ணாமலையில் சங்கு நாதம் கேட்குதா? யார் வச்சிருக்கா வீட்டில் சங்கு வச்சு யாரும் சாமி கும்பிட்றீங்களா? நீ கும்பிட்றியா? என்ன சங்கு வச்சிருக்க? ஏழு நீ அவன் சொன்னாலும் நீ சொல்லுதியா? அப்படியா? என்ன அப்படி சங்கு வச்சு கும்பிட்றீங்க?
எங்ககிட்ட பிறந்தாருன்றதுக்காக அவரை
புரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல. தமிழ் நல்லா பேசுங்க பாப்போம்.
எங்கள் வகுத்துல ஒரு பிறந்தாரு கடவுள் அப்படின்றதுக்காக அதை வச்சு நாங்கள்.
அவர் உங்க வயிற்றுல இருந்து பிறந்துட்டாரா? உங்க வம்சத்துல பிறந்துட்டார். என்ன கோத்திரம் நீங்க? ஓ, அப்ப வெங்கடேஸ்வரர் வந்து உங்க யாதவ கோத்திரம் பிறந்தவரா? இல்லை, சரித்திரம் தெரியாம வார்த்தையை விடலாம் வேண்டாம். இருந்தாலும் அவர் நம்ம வம்சத்தில் உள்ளவர்னு சந்தோஷப்படுறீங்க. அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு என்னாலும் உண்டு பாப்பா. வாழ்க. காரணம் வாங்க. கம்சனன் யார்? சத்திரிய குலத்தில் பிறந்தவன். புரியுதா? கம்சனுடைய சகோதரி மகன் கிருஷ்ணர் யார்கிட்ட போய் வளர்ந்தாரு? யாதவ குலத்து யசோதைகிட்ட போய் வளர்ந்தார். ஆனா அவர் உண்மையிலே யாரு? சத்திரிய குலத்துல பிறந்தவர் தான் கிருஷ்ணர். வளர்ந்ததுதான் யசோதையுடைய வீட்டுல. அதனால நம்ம வம்சத்தார்னு சொன்னார். ஆனா வரம் கொடுக்கும் பொழுது எப்படி சொன்னார்? யசோதை தாயே, எல்லோரும் மகிழ்ச்சியான வரத்தை கேட்கும் பொழுது நீ மட்டும் கண்ணீர் விட்டு இருக்கிறாயே அம்மா, எதற்காகன்னு கேட்டார். யசோதை உடனே வந்து சொன்னார், இனிமேல் உன்னை நான் மகனே என்று சொல்ல முடியுமா கிருஷ்ணா? நீ அரசனாக மாறிட்டியே அப்பா அப்படின்னு அழுதான். அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொன்னார் தெரியுமா? அம்மா, எத்தனை முறை நான் பிறந்தாலும் நீ என்னை மகன் என்று சொல்லலாம். அடுத்த அவதாரத்தில் நான் ஸ்ரீனிவாச பெருமாள் வெங்கடாஜலபதியாக நான் பிறப்பேன். நீ வேடர் குலத்தில் வகுலா தேவியாக பிறந்து வராகசாமி ஆசிரமம் நடத்தி கொண்டே இருப்பாய். அந்த ஆசிரமத்தில் என்னுடைய 16 வயது பருவத்தில் உன்னிடம் நான் மகனாக வந்து சேர்வேன். அப்பொழுது என் மீது பாசம் வைத்து நீ என்னை வளர்ப்பாய் என்று சொன்னார். அந்த கிருஷ்ணன் சீனிவாச பெருமாளாக பிறந்து வேடர் குலத்தில் வந்த யசோதையை வகுலாதேவி என்னும் திருநாமத்தில் தாயாக எடுத்துக்கொண்டார். அந்த வகுலை தான் பாபாஜி என்னும் மன்னரிட்ட போய் பத்மாதேவியை மணமுடித்து வைத்தார். அதனால வெங்கடாஜலபதி, கிருஷ்ணர் இவங்கெல்லாம் சத்திரிய குலத்துல போய் தோன்றினாலும் யசோதை குலத்திலே பிறந்து வளர்ந்து அடுத்து வேடர் குலத்தில் வந்த வகுலாதேவிக்கு மகனாக இருந்து பாபாஜியுடைய மகள் பத்மாதேவியை மணந்து இருதாரத்தோடு இவ்வுலகத்திற்கு காட்சி அளித்தார்.
புரியுதா? இதுதானே சரித்திரம். உண்மையா இல்லையா? நீ கால் வந்துட்டு வா. சங்குநாதம் ஒலிக்குது. அதனால தான் உங்களை நான் கேட்டேன், தெரிஞ்சுக்க. இந்த சங்குக்குள்ள இவ்வளவு விவரம் இருந்திருக்குடா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உன் பையனை பார்த்தேன்டா, சொல்லுக்கு கட்டுப்படுவான், ஆனா பொய் நிறைய பேசுவான். நான் எதுவும் பொய் சொல்லுவேன்ப்பா? இப்ப சரிம்மா, பிறகு ஆமாம்பா, எதையாவது ஒரு கதையை சொல்லி உருட்டு புரட்டு பண்ணிக்கிட்டே இருப்பேன். நேரங்கள் சரியில்லாம. ஆனா இப்ப அவனுக்கு சரியான காலம் உதித்து விட்டது. சித்திரை மாதம் வளர்வரைக்குள் நல்ல ஒரு வரனாக கொண்டு வந்து சேர்த்து இந்த வருஷத்துல கல்யாணத்தை முடிச்சு வைக்க. கால் வந்துட்டுவான். ஆமா, என்னையா உன் வீட்டுக்கு போற வழியில ஏதோ குளம் குட்டை கிடக்கா, குளங்கள் கிடக்கா? தண்ணி கொஞ்சம் அப்பப்போ பெருகும் வத்திக்கிடும் போல இருக்கு. அந்த கரையில ஏதோ ஒரு சாமி இருக்காது, என்ன சாமிடா? கால் வந்துட்டுவான். வடக்குல குதிரை நினைக்கு தண்ணி கிடக்கு, கோயில் இருக்கு. ஓஹோ, நீங்களா? கண்ண முடிக்காத மகனே, நல்ல நேரம் வீட்டுக்குள்ள வந்துருச்சு. கடன்களை தீர்த்து தாரேன், கல்யாணத்தை முடிச்சு தாரேன், புதுமையா ஒரு வீடு அமைச்சு தாரேன். சந்தோஷமா இருக்கு. அப்படி கடனை தீர்த்து தாரேன்னு சொல்லிட்டேன், பின்ன என்ன கவலைப்படுறேன்? நல்லா போ. யாருக்கு கண்ண மூடு. ஓகே, இன்னும் வராது போ. பாப்பா, சங்குநாதம் ஒலிக்கும் மகனே. ரெண்டு யாருலாம்? இவர் யாரு? அப்படியா? ஒருத்தருக்கு தான் சொல்லணும். கடனை பத்தி கேட்டு வந்தது யாரு? நீ பிள்ளைய பத்தி கேட்க வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா. நலம் தரும் நாயகனே, வரசித்தி விநாயகனே. எப்பா பிள்ளையார் கோயில் தெரியுது, எங்கடா இருக்கு? அது எல்லைக்குள்ள இருக்காது. என்ன கால் வந்துட்டு வாங்க. அதான் நலம் தரும் சீர்காழி கோவிந்தராஜன் பாடல். அருமையான பாட்டு இல்லையா? வா, என்ன பிள்ளைக்கு என்ன செய்யணும்? ஏழெடுத்து பார்த்தேன் எழுத்தும் சரியில்லை, ஊரு விட்டு போனோம்னு உபத்திர கிரகம் இருக்கு, பாடு பார்த்தும் பலனொன்றும் கிடைக்கவில்லை, பாவலர்கள் பாட்டிலே பொய்யும் இல்லை. சாதகம் அப்படி இருக்கு. இப்போ வந்து ஒரு இடத்துல இருந்து குப்பை கொட்டக்கூடிய நேரம் இல்லை, ஊர் ஊரா போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை பையனுக்கு இருக்கு. புரியுதா? அதனால வெளியே சென்று வேலை பார்த்து வாழக்கூடிய ஒரு பாக்கியம் அவனுக்கு வந்துகிட்டு இருக்கு. அது நீ குறையா நினைக்க கூடாது. சரியாப்பா? வேற என்ன வேணும்? அங்கே இல்லை, அங்க என்ன சத்தம்? ஏய், மனைவி
சேர் சேர் உடஞ்சி
காலில் விட்டுவான். அங்க என்னடா சத்தம்? பா பா பாம்பு. கண்ண முடிக்கா.
சேர் உடஞ்சி
எவ்வளோ நாள் ஆகுதுப்பா? வர வச்சு தந்தா போதுமா? இருக்கான்னு கேள்விப்பட்டியா, இல்லைன்னு கேள்விப்பட்டியா?
தான் கேள்வி. எங்கே இருக்கிறாங்க?
சென்னை பட்டணத்துக்குள்ள இருக்கா? இந்த உன் கண்ணுக்கு கொண்டு வந்து காட்டி வீடு கொண்டு வந்து சேர்க்க வெற்றி உண்டு. ஒரு மாதத்துல வந்துடுவான். அடுத்த மாதம் நீ என்னைய பார்க்கும் பொழுது ஆனந்தமா இருப்பான். பையனை கொஞ்சம் அடக்கி வச்சுக்கணும். கருப்பசாமிக்கு மேல மெய்ஞானபுரம். நீங்க எல்லாம் போய் உட்காருங்க.
மேலே விஞ்ஞானபுரம்.
உட்காருங்க.
மேல மெஞ்ஞானபுரம்.
மேல மெய்ஞானபுரம் வேட்டைக்காரன் பக்கத்துல. சங்கீதம் பாட ஞானம் உள்ளவர்கள் வேண்டும். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி. காலம் விட்டுவா. உன் பையனுக்கு வயசு எத்தனை? இப்ப என்ன செய்யணும் அவனுக்கு? அவர் தரவே மாட்டார். உனக்கு வில்லங்க எடுப்பாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருவோமா? கண்ண முடிக்கா. உன் பையனாலையும் ஒரு விலங்கு வந்துகிட்டு இருக்கு, தெரியுங்களா? தோளில் கைப்பட்டிருக்கான். கால் வந்துட்டு வா. ஆசை இல்லாத மனிதன் எங்கே
மூணு ஆற்று.
இருக்கானா? உட்கார், கண்ணை மூடி உட்கார். பார்ப்போம். உன் இடத்து பத்திரத்தை நான் படிச்சு பார்க்கேன். பத்திரத்தை பொறுத்தவரை உனக்கு உரிமை இருக்குது, கரெக்டு தான். ஆனால் தேவையில்லாமல் வாங்கிட்டு உன்கிட்ட வில்லங்கம் பண்ணுறாங்க. இப்போ அதை வாங்கி தந்தா போதும்னா கண்ணை முடிக்கா. 18 நாள் கழித்து பைத்தீராகும். கொஞ்சம் பணம் கட்டி அதை வாங்கி தந்துடுவோம். பேச்சு முடிச்சிருவோம். போயிட்டோம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. காரைக்குடி, காரைக்குடி
காரைக்குடி பக்கத்துல காரைக்குடி.
சாமி என் பையனுக்கு கொஞ்சம் நல்ல வழி காட்டுங்க சாமி அப்படின்னு ஒரு பொம்பளை கேட்டாங்க. அம்மா சங்கிலி அத்துறாத, மெல்ல வா, கால் வந்துட்டு வா. கல்யாணம் முடித்தானா பையன்? யார் அது? நீ தங்கச்சியா? அவ அவன் தங்கச்சியா? ஒன்னா பிறந்தவங்களா? அதான் பெரிய சின்ன மக்களா? அப்படியா? பையன் கல்யாணம் முடிச்சிட்டானா? பொண்டாட்டி எங்க இருக்கா? அவன் எங்க இருக்கான்? பக்கத்துல வாங்க. ஆளுக்கு ஒரு நாட்டாமே ஆளு வச்சு பேசுறாங்க. சரணா சோளக்காட்டு மூலையிலே ஆளுக்கு ஒரு சோடி ஒண்ணு சேர்ந்து இருச்சி. ஒன்னரையனா காய்கறியே ஒன்னருவா ஆக்கி புட்டாங்க. ரெண்டு ஒரு மண்டையிலையும் செருப்பால் அடிக்கணும். கால் வந்துவா. யூடியூப் ஆஃப் பண்ணுங்கப்பா.